World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வணக்கம் ஐயா, என்னுடைய பேர் சிவம். நான் சேலத்துலேருந்து வரேன். இப்போ குருவோட சேர்ந்த கிரகங்கள் எந்த மாதிரியான பலன்களை தரும், இதை பற்றி நம்ம கொஞ்சம் நேயர்களுக்கு கொஞ்சம் சொல்கிறோம்.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கம். பொதுவாக எல்லா கிரகங்களுமே வந்து கிரகச்சேர்க்கையில் ஒரு விதமான பலன்களை கொடுக்கும். அதில் குறிப்பாக அந்த குரு அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல அதிகபட்சமாக பார்க்கும்போது சுபத்துவமான பலன்களை வந்து அதிகமாகவே கொடுக்கும். ஆனால் அந்த குரு சேர்க்கை அப்படிங்கிறது வந்து எந்த லக்னத்திற்கு அந்த குரு சேர்ந்திருக்காருன்னு பார்க்கணும். எல்லா லக்னத்துக்கும் ஒரே மாதிரி பலன் கொடுக்க மாட்டாங்க. இப்போ விருச்சக லக்னக்காரங்களுக்கு குரு வந்து ஒரு கிரகத்தோடு சேருது அப்படின்னா நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா விருச்சக லக்னத்துக்கு நல்லது செய்கிறவர். இதே ரிஷப லக்னக்காரங்களாக இருந்தால் எட்டாம் அதிபதியாக வருவார். அப்போ அது நெகட்டிவான பலன்களை கொடுக்கும். அப்போ எந்த லக்னக்காரங்களுக்கு குரு சேர்ந்திருக்காரு அப்படிங்கிறத பொறுத்து நம்ம முடிவு பண்ணணும். காமனாக எடுத்துக்கிட்டோம்னா காலபுருஷ தத்துவம்னு பார்க்கும்போது குரு வந்து ஒம்பது பன்னெண்டு கூடவனா வருவார். அப்போ ஒன்பதாம் இடங்கிறது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது, பன்னெண்டாம் இடங்கிறது விரயத்தை கொடுக்கக்கூடியது. பொதுவாகவே குரு ஒரு கிரகத்தோடு சேரும்போது காலபுருஷ தத்துவப்படி எப்படி பலன் கொடுப்பாருன்னா இறை அனுகிரகத்தை கண்டிப்பாக கொடுத்துருவார். அதே சமயத்தில் விரய செலவுகளையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஏன்னா அது ஒம்பது பன்னெண்டு கூடவனா வரனால. அப்போ குரு எந்த கிரகத்தோடு சேர்ந்திருக்கார் அப்படிங்கிறத வந்து ஒரு லக்னத்தை பேஸ் பண்ணி நம்ம எடுக்கலாம். இதே நாடி முறையில் எடுத்துக்கிட்டோம்னா அங்கே லக்னம் இல்லை, பாவமும் கிடையாது, ஒன்லி கிரக சேர்க்கை மட்டும்தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சுக்கிரன் குரு ஒரு ஜாதகத்தில் சேர்ந்துருக்கு அப்படின்னா, ஒரு ஆண் ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் சுக்கிரன்னா மனைவி. அப்போ குருவோடு சேரும்போது அந்த சுக்கிரன் வந்து ஒரு பக்தியான ஒரு மனைவியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். குருவோடு சேர்ந்திருக்கனால மனைவி வந்து குண்டான ஒரு மனைவி அமைவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குருனா குண்டாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஸோ இல்லைன்னா ஒரு ஆன்மீக மார்க்கத்திலேருந்து மனைவி வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு கிரகம் குருவோடு சேரும் பொழுது அது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குங்கிறதையும் நம்ம எடுக்க முடியும்.
குரு சேர்க்கைக்கு எந்த மாதிரியான கோவில் பரிகாரங்கள் நம்ம எடுக்கலாங்க ஐயா?
ஓகே, குருவோட கிரகங்கள் சேரும் பொழுது நிறையா கோயில்கள் நம்ம சொல்லலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ குரு புதன் சேர்க்கை ஒருத்தங்களுக்கு இருந்ததுன்னா அவங்க வந்து அகத்தியர் கோயிலுக்கு போகணும். ஏன்னா குரு புதன்னாலே அகத்தியர்னு அர்த்தம். அப்போ வந்து தென்காசி பக்கத்தில் அகத்தியர் பாதம்னு இருக்குது. ஸோ அங்கே அந்த அகத்தியர் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப நல்ல சிறப்பான ரிசல்ட்டு கிடைக்கும். குரு செவ்வாய் சேர்க்கை வந்து திருச்செந்தூர் கோயிலை குறிக்கும். ஏன்னா குரு அப்படிங்கிறது வந்து குரு பகவானுடைய ஆதிக்கத்தை சொல்லக்கூடியது. செவ்வாய்னா முருகன். குரு வந்து வழிபட்ட ஸ்தலங்கிறனால திருச்செந்தூருக்கு போகிறது குரு செவ்வாய் இயக்கத்தை வந்து மிக சிறப்பாக கொடுக்கும். இப்போ குரு சனி சேர்க்கை இருக்கிறவங்க வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகணும். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரக சேர்க்கைக்கும் அதனுடைய வைப்ரேஷன் இயங்கக்கூடிய இடங்கள்னு சொல்லிட்டு சில கோயில்கள் இருக்குது. அந்த இடங்களுக்கு போகும்போது அவங்களுக்கு அந்த கிரகச்சேர்க்கை வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். இதில் என்ன கண்டிஷன்னா, அந்த கிரகச்சேர்க்கை வந்து அவங்க ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருந்தால் மட்டும்தான் அந்த கோயிலுக்கு போகணும். இதே ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருக்கும் போது அந்த கோயிலுக்கு போனால் அவங்களுக்கு சைடு எஃபெக்ட் வந்துடும். இப்போ குரு செவ்வாய் வந்து ஒருத்தங்களுக்கு எட்டில் இருந்து அவங்க திருச்செந்தூர் போயிட்டு வந்தாங்கன்னா விபத்துக்களை சந்திச்சிருவாங்க. இப்போ குரு சனி வந்து ஒருத்தங்களுக்கு ஆறில் இருந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போயிட்டு வராங்கன்னா நோய் வரும், அல்லது கடன் பிரச்சனையை கொடுத்துரும், அல்லது வழக்குகள் பிரச்சனையை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க என்ன பண்ணிக்கணும்னா கோயிலுக்கு போகாமல் வாழ்வியல் பரிகாரம் பண்ணிக்கிறது சிறப்பாக இருக்கும்.
இப்போ கோவிலுக்கு போக முடியாதவங்களுக்கு எந்த மாதிரியான வாழ்வியல் பரிகாரங்கள் சொல்லலாம்?
பொதுவாக வந்து நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இப்போ குரு செவ்வாய் சேர்க்கை இருந்தால் திருச்செந்தூர் போகலான்னு சொன்னேன். பட் அது நல்ல இடத்துல இல்லை அப்படின்னா வாழ்வியல் பரிகாரம் தான் பண்ணணும். ஸோ அதுக்கு என்ன மாதிரி பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இப்போ செவ்வாழை பழம் வந்து தானம் கொடுக்கலாம். ஸோ குருனாலே இனிப்பான பொருள்னு அர்த்தம். செவ்வாழை பழம் வந்து இனிப்பாக தான் இருக்கும். ஸோ அப்போ வந்து குரு செவ்வாய் சேர்க்கை இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா செவ்வாழை பழம் தானம் செய்கிறது ஒரு சிறப்பான ஒரு பரிகாரமாக இருக்கும். அதே மாதிரி இப்போ குரு சூரியன் ஒருத்தங்களுக்கு சேர்க்கை இருக்குன்னா கோதுமை அல்வா வந்து அவங்க வாங்கி தானம் பண்ணலாம், அல்லது கோதுமை அல்வா வந்து அவங்க சாப்பிடலாம். அப்போ அந்த அது ஒரு சிறந்த ஒரு பரிகாரமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுக்குமே வந்து வாழ்வியல் பரிகாரங்களாக சில உணவுப் பொருட்களை தானம் பண்ணுறது, அல்லது உணவுப் பொருட்களை சாப்பிட்றது, அந்த மாதிரி நம்ம பண்ண முடியும். இப்போ வந்து குரு சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா தேவாங்கு ஃபோட்டோவை வச்சுக்கணும் அவங்க பாக்கெட்டில். தேவாங்கு விலங்கு இருக்கு இல்லைங்களா, அந்த அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருந்தால் அந்த குரு சுக்கிரன் வந்து ஆக்டிவேட் ஆகும். ஸோ இப்படி ஒவ்வொரு கிரக சேர்க்கைக்கும் வாழ்வியலாக நம்ம தினசரி வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய விஷயங்களையே வந்து ஃபாலோ பண்ணும்போது ஒரு நல்ல ரிசல்ட் வந்து அவங்களுக்கு கிடைக்கும்.
இப்போங்க ஐயா, குருவோட ராகு கேது சேர்ந்தால் எந்த மாதிரி பலன்களை தரும்?
பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா குரு ராகு கேது இந்த சேர்க்கை வந்து ஒரு மோசமான ஒரு சேர்க்கை தான். பொதுவாகவே ராகு கேது கூட எந்த கிரகம் சேர்ந்தாலுமே அது கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். குரு ராகு சேரும்போது என்ன ஆகும்னா குழந்தை பாக்கியத்தில் ப்ராப்ளத்தை கொடுத்துரும். ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தால் அவங்களுக்கே கண்டம் ஏற்படக்கூடிய சூழல் ஏற்படும். குருவோட கேது சேரும்போது அவங்க வாழ்க்கையோட செயல்பாடுகளில் நிறைய தடை வந்துடும். இவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா ஆர்டிஃபிஷியலாக குழந்தை பெற்றுக்கிறது, ஃபார் எக்ஸாம்பிள் ஐவிஎஃப் மெத்தடில் போகிறது, செயற்கை கருத்தரிப்பு அப்படிங்கிறது இருக்கும். இந்த தொடர்பு வந்தால் தான் அந்த அந்த மாதிரி குழந்தை வந்து அவங்க பெற்றுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி அமைப்புக்கு நிறையா பரிகாரங்கள் இருக்குது. கோயில் பரிகாரம் இருக்குது, வாழ்வியல் பரிகாரம் இருக்குது. பொதுவாக நான் என்ன சொல்லுவேன்னா குரு ராகு சேர்க்கை இருக்கிறவங்க குருனா அரச மரம், ராகுனா நிழல். அரச மர நிழலில் போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வாங்கன்னு சொல்லுவேன். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு இந்த குரு ராகுடைய நெகட்டிவ் தன்மை வந்து என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும், நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி அவங்க பண்ணலாம். இப்போ குரு கேது சேர்க்கை இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா கேது அப்படிங்கிறது கயிறை குறிக்கும், குரு அப்படிங்கிறது மரத்தாலான ஒரு பொருளை குறிக்கும். அப்போ பம்பரம் வந்து மரக்கட்டையில் செஞ்சுருப்பாங்க. அப்போ அந்த கயிறை வச்சு தான் நம்ம யூஸ் பண்ணி என்ன பண்ணுறோம், பம்பரம் விடுறோம். அப்போ குரு கேது இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா ஒரு பம்பரமும் பம்பரம் விடுற அந்த கயிறும் வாங்கி குழந்தைங்க பன்னெண்டு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து என்ன பண்ணிடணும், தானமாக கொடுத்துடணும். அப்படி கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த குரு கேது சேர்க்கையோட தன்மை நெகட்டிவ் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய பரிகாரங்கள் குரு ராகு கேதுக்கு இருக்குது.
இந்த கிரகச்சேர்க்கை வந்து எப்பங்க ஐயா செயல்படும்?
ஓகே, பொதுவாக வந்து கிரகச்சேர்க்கை அப்படிங்கிறத வந்து ஒரு ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா அது எப்பயுமே செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். அதிகபட்சமாக எப்போ அதோட பலன்கள் வெளிப்படும்னா தசாபுத்தி காலத்தில் வெளிப்படும். இப்போ குருவோட ஒரு கிரகம் சேர்ந்துருக்குன்னா குரு திசை குரு புத்தி காலத்தில் அதனுடைய பலன்கள் வந்து வெளிப்படும். கோச்சாரத்தில் அந்த கிரகச்சேர்க்கை ஜனன ஜாதகத்தில் என்ன கிரகச்சேர்க்கை இருக்கோ அது கோச்சாரத்தில் வரும்போது அதனுடைய பலன்களை வெளிப்படுத்தும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து குரு ராகு கிரகச்சேர்க்கை இருக்குது ஜனன ஜாதகத்தில்னா கோச்சாரத்துலேயும் குருவும் ராகுவும் ஒன்றா இருக்கும்போது அதனுடைய பலன்களை வந்து வெளிப்படுத்தும். அதுக்கப்புறம் சில பாவங்களை இயக்கிறது மூலியமாக அதனுடைய பலன்களை வெளிப்படுத்தும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஒருத்தங்களுக்கு குருவும் சுக்கிரனும் சேர்ந்து அவங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்குன்னா அவங்களுக்கு முதல் குழந்தை பிறந்த உடனே அந்த கிரகச்சேர்க்கை வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதே ஒருத்தங்களுக்கு குரு சனி வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்குது அப்படின்னா அவங்க வந்து ஏதாவது ஒரு ஃபிக்ஸ்டு டெபாசிட் போடுறாங்க, பணத்தை சேமிக்கிறதுக்காக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு அந்த கிரகச்சேர்க்கை வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இப்போ ஒருத்தங்களுக்கு குரு சந்திரன் சேர்க்கை இருக்குது, அந்த குருச்சந்திரன் வந்து அவங்களுக்கு நாலாம் இடத்துல இருக்குன்னா நாலாம் இடங்கிறது வீடு, வீடு கட்டின உடனே நாலாம் இடங்கிறது கார், கார் வாங்கின உடனே அந்த கிரகச்சேர்க்கை வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ நல்ல கிரகச்சேர்க்கையாக இருக்கும்போது ஒரு பாவம் இயங்கும் போது நல்லதே நடந்துடும். கெடுதலான கிரகச்சேர்க்கைனா அதுக்குண்டான கெட்டு கெடு பலன்களையும் அவங்க அனுபவிக்கிற மாதிரி சூழலை கொடுக்கும். கிரக
ஐயா, இது சம்மந்தமாக ஏதாவது வகுப்பு எடுக்கிறீங்களா ஐயா?
நிச்சயமாக இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபா கட்டணத்தில் மே மாதம் நாலாம் தேதி குருவுடன் சேர்ந்த கிரகங்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், அதுக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறத நான் வகுப்பாக எடுக்க போகிறேன். இதில் வந்து வாழ்வியல் பரிகாரம், ஆன்மீக பரிகாரம், தாந்திரிக பரிகாரம், ஸோ இந்த மாதிரி நிறைய பரிகாரங்களும் சொல்லிக் கொடுக்க போகிறேன். நாடி முறையில், பாரம்பரிய முறையில் இந்த குருவோடு சேர்ந்த கிரகங்களுக்கு எப்படிலாம் சூட்சமமாக பரிகாரங்கள் எடுக்கலாங்கிறத சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஒரு ஜாதகத்தில் குருவோட கிரகம் சேர்ந்திருந்தால் அது எப்படி பலன் கொடுக்கும், அது நெகட்டிவாக இருந்தால் எப்படி அதுக்கு பரிகாரம் பண்ணிக்கிறது, பாசிட்டிவாக இருந்தால் அதை எப்படி இன்க்ரீஸ் பண்ணி அந்த பலன்களை அனுபவிக்கிறதுங்கிறத நான் வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த வகுப்பில் கலந்து கொண்டு நீங்கள் பயன்பெறலாம்.
அருமையான விளக்கம் கொடுத்தீங்க, ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.